Delhi கேபிட்டல்ஸுக்கு எதிரான மேட்ச்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிச்சதை பத்தி சிஎஸ்கேவோட கேப்டனான தோனி பகிர்ந்துட்டாரு. இந்த I P L டோர்னமெண்ட்டோட அஞ்சாவது மேட்ச் சென்னைக்கு delhi க்கு நடந்தது. டாஸ் வின் பண்ண delhi டீம் முதல்ல பேட்டிங் பண்ணாங்க. இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்றி நாற்பத்தேழு ரன்கள் எடுத்தாங்க. நூற்றி நாற்பத்தெட்டுன்ற டார்கெட்டோட கிளம்புறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போய் ஜெயிக்க வச்சிட்டாங்க சென்னை. இந்த நிலைமையில delhiயுடனான இந்த வெற்றியை பற்றி சிஎஸ்கே கேப்டன் தோனி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். மொதல் இன்னிங்ஸில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட விக்கெட் விழுந்துச்சு. ரெண்டாவது இன்னிங்ஸில் பிச் ஓரளவுக்கு பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாகவே இருந்தது. எங்கள் பவுலர்ஸ் மிக சிறப்பாக செயல்பட்டாங்க. இதன் காரணமாகவே delhi டீமை நூற்றி ஐம்பது ரன்களுக்குள்ள கட்டுப்படுத்த முடிஞ்சது. இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கும் போது லுங்கினிகிடியோட நீக்கம் பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா அவர் ரொம்ப சீக்கிரமாக விக்கெட் எடுக்கக்கூடியவர். ஆனால் அதை தவிர எல்லா வகையிலும் நல்ல டீமாக இருக்கும். நினச்சதை விட நாங்கள் சிறப்பான அணியாகவே இருக்கிறோம். ஆனால் ஃபீல்டிங்கில் நாங்கள் அவ்வளவு சிறப்பான அணின்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது. ஃபீல்டிங்கில் நிறைய முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும். ஒரு கேப்டனாக நான் என்ன சொல்கிறேன்னா, பதினோரு பேர் கொண்ட டீமை ரொம்ப அழுத்தம் கொடுத்து அவங்கள இன்ஜுரி ஆக்க வைக்கக்கூடாது. கடைசி ரெண்டு மேட்சஸில் எங்கள் ஃபாஸ்ட் பவுலரோட டெத் ஓவர்ஸை இன்னும் பார்க்கவே இல்லை. நிறைய விஷயத்தில் இன்னும் டீமில் முன்னேற்றம் கொண்டு வரதுக்கு வேலை செய்யணும். இந்த மேட்சில் சில சில தவறுகள் இருந்தாலும் இதுவும் ஒரு சிறந்த வெற்றி தான் சொல்லியிருக்காரு தோனி.